பொதுவாக நான் எப்பவும் ஒருத்தரோட தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி எந்த வீடியோலையுமே நான் பதிவு செஞ்சது கிடையாது. ஆனால் இன்றைக்கி நான் பதிவு செய்யணும் அப்படின்னு வந்திருக்கேன். அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத இந்த சின்ன காணொலியில் நீங்கள் பார்த்துட்டு வாங்க.
அஞ்சலை அம்மாள் சட்டக்கல்லூரின்னு பேர் வைக்கலாம்ல, ராமசாமி படையாச்சி சட்டக்கல்லூரின்னு பேர் வைக்கலாம்ல, சரஸ்வதி சட்டக்கல்லூரி. யார் சரஸ்வதி? ரிட்டையர்ட் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜா?
கல்வி கல்வி சாமி.
ஐயோ சாமி. ஆ, சரி, சரஸ்வதி அம்மையார் அவர்கள் வந்து ராமதாஸ் அவருடைய மனைவியார்.
மனைவியா? அம்மா பேர் வச்சுக்கிறீங்க?
காலேஜ்னு சாமி பேர், படிப்புக்கே இருக்க சாமி பேர் வச்சிருக்காங்க போல இருக்குன்னு நினைச்சேன்.
இந்த மூன்று தற்குறிகளும் உட்காந்துட்டு சரஸ்வதி அம்மையாரை பற்றி தப்பாக பேசுகிறாங்க. அவங்க யார், அவங்க இந்த கல்வி கோவிலுக்காக என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறத முழுமையாக வந்து மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் நிறைய இடங்களில் தெரிவிச்சிருக்காரு. அதுவும் இல்லாத ஒரு மிகப்பெரிய இனத்தின் அந்த சட்ட கல்லூரி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஆசை. அதை நிறுவுவதற்காக ஏகப்பட்ட விஷயங்களை செஞ்சு அந்த சட்டக்கல்லூரியை கொண்டு வந்தாங்க. அதை நிறைய இடத்துல நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள் பதிவு செஞ்சுருக்காரு. அதனால தான் நம்ம வந்து அந்த சட்டக்கல்லூரிக்கு சரஸ்வதி அம்மையார் பேரை வச்சுருக்காங்க. ஆனால் இவங்க எவ்வளோ அளவுக்கு நீங்கள் ஏன் நாகப்பன் படையாட்சி பேரை வைக்கல, நீங்கள் ஏன் அஞ்சலை அம்மன் பேரை வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவங்கெல்லாம் எப்படியோ அது மாதிரி தான் சரஸ்வதி அம்மையாரும். இந்த இனத்தோட ஒரு மிகப்பெரிய கல்வித்தாய் சரஸ்வதி அம்மையார். அப்படி இருக்கும்போது அந்த தாயை இவ்வளோ கேவலமாக பேசுகிறானுங்க. அப்படி அதனால தான் நான் இப்போது ஒருத்தனோட தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி நான் பேசணும்னு சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி நான் யாரோட தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றியும் ஒரு வீடியோவாக பதிவு செய்தது கிடையாது. ஆனால் சரஸ்வதி அம்மையார் இந்த கட்சியில் கிடையாது, இந்த இயக்கத்தில் கிடையாது, எந்த ஒரு பதவியிலுமே இல்லாத ஒருத்தரை பற்றி இவ்வளோ கேவலமாக பேசுகிறதுக்கு இந்த நாய்களுக்கு எந்த அளவுக்கு திமிரு இருந்திருக்கும். அதனால தான் அவனோட தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாகவே பார்க்கலாம். சவுக்கு சங்கருடைய கடந்த கால வரலாறுகளை பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஏழு ஒம்பது வருஷத்துக்கு முன்னாடி சன் டிவி நிருபராக இருந்த ஒருத்தரை மிரட்டி ஐம்பது லட்ச ரூபா த்ரெட்டிங் பண்ணார். இதான் மிகப்பெரிய அளவில் அப்போ அவர் வந்து வெளியில் தெரிய ஆரம்பித்தார்.
நீங்கள் எல்லாருமே பயஸ்ட். நீங்கள் வந்து சங்கரை சப்போர்ட் பண்ணுறீங்க, ஒரு கெட்டவனை சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுதான் உண்மை. ஏன்னா இன்றைக்கி என்கிட்ட வரீங்கல்ல, என்கிட்ட உண்மை இருக்குது, ஒரு பொய் கூட என்கிட்ட கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் என்கிட்ட ரெக்கார்ட்ஸ் இருக்குது. சங்கர் எத்தனை போலீஸ் ஆஃபீஸர் கிட்ட பேசுகிறாரு, அவருக்கு யாரெல்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாரு, எல்லாம் என்கிட்ட இருக்குது. என்கிட்ட வந்து not even point point one பொய் இல்லை. அதனால உண்மையாக நான் ஃபேஸ் பண்ணி என் கேஸை ஜெயிப்பேன்.
அதுக்கப்புறமா நிறைய நிறைய பேருடைய ஆட்டையை போட்டிருக்காரு. ஆட்டையை போட்டதை அப்பப்போ அங்கங்கே சேர்த்து வச்சுருக்காரு. இப்போ ரீசெண்டாக இவர் மேலே இருக்க குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இவருக்கு அறிவிக்கப்பட்ட மனைவிகள் இரண்டு, அறிவிக்கப்படாத மனைவி ஒன்று, மொத்தமாக மூணு மனைவி. இவங்க ஏற்கனவே கோர்ட்டில் கேஸ் போயிட்டுருக்கு. இன்னமும் இரண்டாவது மனைவியை சட்டப்பூர்வமாக விவாகரத்து பண்ணலை. அதில் முக்கியமாக அந்த இரண்டாவது மனைவி அவர்கள் கோர்ட்டில் வந்து என்னோட அதாவது பையனுக்கு குழந்தைக்கு மாதம் ரெண்டாயிரம் கொடுங்க அப்படின்னு கேட்டார். அந்த இரண்டாயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு இவர்கிட்ட காசு கிடையாது. ஆனால் மூன்றாவது மனைவி நீங்கள் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சவங்க தான், இப்போவும் கூடவே தான் இருக்காங்க. அந்த மனைவி, மூன்றாவது மனைவிக்கு மூன்றரை கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு சொத்தை டி நகரில் வாங்கி கொடுத்துருக்காரு. அந்த பிள்ளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு வக்கில்லாத சவுக்கு சங்கர் அவர்கள் தன்னுடைய மூன்றாவது மனைவி, அதாவது அறிவிக்கப்படாத மனைவி கூட இருக்கக்கூடிய மாலதி அவர்களுக்கு டி நகரில் மூன்றரை கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்தை வாங்கி கொடுத்துருக்காரு. இது வெளி உலகத்துக்கு தெரிஞ்சது மட்டும்தான், தெரியாத இன்னும் எவ்வளோ வந்து அவங்க பேரில் இருக்குது அப்படின்றது தெரியாது. பொது வாழ்க்கையில் வந்து இவ்வளோ பேசுகிற சவுக்கு சங்கர் தன்னோட சுய ஒழுக்கத்தில் எந்த அளவுக்கு ஜீரோ அப்படிங்கிறது இதெல்லாம் உங்களுக்கு உதாரணம். அதில் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னு வச்சிங்களேன், இப்போ ரீசெண்டாக தன்னோட மூன்றாவது மனைவியை கோவிலுக்கு கூப்பிட்டு போயிட்டு மல்லிகைப்பூலாம் வாங்கி கொடுத்து
கொடியிலே மல்லியப்பூ மணக்குதே மானே, எடுக்கவா கொடுக்கவா துடிக்கிறேன் நானே. பறிக்கச் சொல்லி தூண்டுதே பவள மல்லி தோட்டம், நெருங்க விடவில்லையே நெஞ்சுக்குள்ளே கூச்சம்.
கொடியிலே மல்லியப்பூ மணக்குதே மானே, கொடுக்கவா தடுக்கவா தவிக்கிறேன் நானே.
கோவிலுக்கு கூப்பிட்டு போயிட்டு மல்லிகைப்பூலாம் வாங்கி கொடுத்து வேற லெவல் தலைவரா நீங்கள். எனக்கு என்ன சந்தேகம்னா, முதல் மனைவி நல்லா அழகாக இருக்காங்க,
கைவீசிடும் தென்றல் கண்மூடிடும் மின்னல், இது கனியோ கவியோ அமுதோ சிலையழகோ.
பண்பாடிடும் சந்தம் உன்னாவினில் சிந்தும், அது மழையோ புனலோ நதியோ கலையழகோ.
மேகம் ஒன்று.
அவங்களுக்கு எந்த குறையுமே இல்லை. ஆனால் அவங்க கூட ஏன் வாழலை? ஒருவேளை அவங்களுக்கு இவரை பிடிக்கலையா, இல்லை ஏதோ இந்த எய்ட்ஸு கீட்ஸுன்றாங்களே அது ஏதோ இருக்குன்னு சொன்னாங்களே, இந்த அவங்கள விட்டுட்டு இப்போ இந்த மூணாவது மனைவி அவங்களாண்ட வந்ததுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறது தெரியல. இதெல்லாம் வெளி உலகத்துக்கு திரு சவுக்கு சங்கர் அவர்கள் சொல்லணும். நான் ஏன் ரெண்டாவது மனைவியாண்டிருந்து மூணாவது மனைவியாண்ட பிரிஞ்சேன், இப்போ மூணாவது மனைவியாண்ட நான் ஏன் இருக்கேன் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் தெளிவாக சொல்லணும். அன்றைக்கி வர நிறைய பேர் வந்து ஃபயர் விட்டாங்க, ஐயோ சவுக்கு சங்கர் வீட்டில் மலத்தை வீசிட்டாங்களே, இதை வீசிட்டாங்கண்ணா. நான் கூட இந்த மலத்தெல்லாம் கலந்தாங்க, கலந்து வீட்டில் ஊற்றுனாங்களே, அன்றைக்கி ரொம்ப எமோஷ்னல் ஆகிட்டேன். ச்சே, இப்படிலாம் பண்ணியிருக்கூடாதுப்பா, அதெல்லாம் தப்புப்பா, எப்படிப்பா அவர் வீட்டில் இதெல்லாம் நீங்கள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் கூட ரொம்ப பொங்கிட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, இவன் இவன் வந்து அதை விட மேலே செஞ்சுருந்தா கூட இவனுக்கெல்லாம் திருந்தவே மாட்டான் அப்படிங்கிற மனநிலைக்கு எங்களையே ஆளாக்க ஆரம்பிச்சிட்டேன்.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க.
நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
ஆக்சுவலாக என்னென்னா, போன எலெக்ஷனில் எடப்பாடியாரை நம்ப வச்சு பல கோடிகளை ஆட்டையை போட்டார். என்னென்னு, நான் வந்து விசிகாவை உள்ளே கொண்டு வந்துடுவேன், விசிகா உள்ளே கொண்டு வந்துடுவேன். கடைசி வரைக்கும் விசிகா வரவே இல்லை, எடப்பாடி மண்ணை கவிட்டார். இப்போ என்ன பிளான் பண்ணுறாருன்னா, நாம் தமிழரை உள்ளே கொண்டு வந்துடுவேன், பாமக வேணாம், நாம் தமிழரை உள்ளே கொண்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி பாமகவோட டிமாண்டை குறைக்கணுன்றதுக்காக தான் இப்போது சவுக்கு சங்கர் பேசிகிட்டு இருக்காரு. அது எல்லாருக்கும் நல்லாவே தெரியும்.
நாகூர் பிரியாணி உளுந்தூர் பேட்டையில் இருக்கிற நாய்க்கு தான் கிடைக்கணும்னு எழுதியிருந்தா அதை யாராலையும் மாற்ற முடியாது.
இதில் என்னன்னா, இந்த கஞ்சா குடுக்கிகள்லாம் நம்பி திரு எடப்பாடி அவர்கள் எப்படி இருக்காருன்னு எனக்கு தெரியல. இவங்களாம் நம்பி எப்படி இந்த வேலையை ஒப்படைக்கிறீங்க? என்னன்னா இவன் திருப்பி திருப்பி கஞ்சா குடிக்கின்றவன், என்ன ஆதாரம் இருக்கு உன்ட்ட அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கேன், ஒரே ஒரு உதாரணம் தான். இந்த வீடியோவிலேயே ஒரு வீடியோ உங்களுக்கு போடுறேன். ஆத்தூர் தொகுதியோட எம்எல்ஏவா, சிட்டிங் எம்எல்ஏவா, திலகபாமா அக்காவா,
யார் யார் சொன்னாங்க சொல்லுங்க அதை.
பக்கத்துல இருக்க பார்த்து.
ஆஹா, திலகபாமா அவங்க அவங்க வந்து அன்புமணி ராமதாஸ் வந்து ஆதரவு ஆதரவாளர்.
ம் ஆ ஆதரவாளர். ஆமா. ம் அப்படியா?
அவங்களுக்கு மேடைக்கு கூட இடம் கொடுக்கல எம்எல்ஏ. அவங்க மற்றவங்க மேலே உட்காந்துருந்தாங்க. அவங்க திலகபாமா அவங்க கீழே தான் உட்காந்துருந்தாங்க.
அவங்க இடம் கொடுக்கல? ஓ,
ஆத்தூர் தொகுதி எம்எல்ஏ திலகபாமா, ஏன்னா சிட்டிங் எம்எல்ஏ.
சிட்டிங் எம்எல்ஏ.
அவங்க வந்து இந்த மாதிரி நான் தான் தலைவர் அன்புமணிலாம் சொன்னோன்னே.
இப்படி தான் கஞ்சாவை போட்டுட்டு ஏதோ அமெரிக்க அதிபர் வெற்றிக்கே இவங்க தான் வந்து உறுதுணையாக இருந்த மாதிரி உட்காந்து பேசுவாங்க, அப்படி இப்படி பேசுவாங்க. நான் கடைசியாக சொல்லிக்கிறது என்னன்னா, எடப்பாடியார் அவர்களுக்கு மக்கள் மத்தியில் ஓரளவுக்கு செல்வாக்கு இருக்குது. அந்த செல்வாக்கை காலி பண்ணுற வேலையில் இருக்கிறவர் சவுக்கு சங்கர் அவர்கள் தான். அதனால் அவர்கிட்ட கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்கன்னு கேட்டுக்கிறேன்.